Thiruma 360 YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
விடுதலை சிறுத்தை கட்சி நடத்தக்கூடிய வெல்லும் ஜனநாயக மாநாடு ஜனவரி 26ல திருச்சி சிறுகனூர்ல நடைபெற போகுது. இந்த மாநாட்டுக்கான விளக்க பொதுக்கூட்டம் ஒவ்வொரு கிராமத்திலையும் தமிழகம் முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில திருச்சிக்கு பக்கத்துல உள்ள லால்குடியில ஒரு கிராமத்துல நடந்த விளக்க பொதுக்கூட்டம் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த கிராமத்தோட பேரை விடுதலை சிறுத்தை கட்சியோட தொண்டர் ஒவ்வொருத்தங்களும் கண்டிப்பா மனசுல ஆழமா பதிய வச்சிருப்பாங்க. இந்த கிராமத்தோட பெயர் தெரியாம எந்த ஒரு விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களும் இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி பெறதுக்கு காரணமா இந்த ஒரு கிராமமும் இருந்திருக்கு. என்ன கிராமம்னு கேக்குறீங்களா? திருச்சி கிழக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட லால்குடி பகுதியில உள்ள திண்ணியம் கிராமம் தாங்க. திண்ணியம் கீர்த்தி அவர்களோட தலைமையில மாவட்ட துணை அமைப்பாளர் திருமா எரோனி அவர்களோட ஒருங்கிணைப்பில விளக்க பொதுக்கூட்டம் மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. ஒவ்வொரு விடுதலை சிறுத்தை கட்சியும் உயிர் மூச்சா நினைக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி கொடியை வந்து திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் குரு அன்புச்செல்வன் அவர்கள் திண்ணியம் கிராமத்துல கொடியேற்றி அந்த விழாவினை தொடங்கி வச்சது மிக சிறந்த ஒரு செயலா இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம திருச்சி கிழக்கு மாவட்ட செயலர் குரு அன்புச்செல்வன், மேற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ், மாநகர கிழக்கு மாவட்ட செயலர் ஆ கனியமுதன், வடக்கு மாவட்ட செயலாளர் கலைச்செல்வன், தெற்கு மாவட்ட செயலர் ஆற்றல் அரசு மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் எல்லாமே புடைசூழ டிவிஎஸ் டோல்கேட்ல இருந்து லால்குடி பகுதி வழியா திண்ணிய கிராமத்துக்கு நூற்றுக்கணக்கான வாகனங்கள்ல ஒரு பேரணியை அணிவகுத்து வந்தது பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. திண்ணியம் கிராமத்துல உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் எல்லா உறுப்பினர்களுமே வந்திருந்து விழாவை சிறப்பிச்சாங்க. இது நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மீது உள்ள வைத்துள்ள நம்பிக்கையை காட்டுதுங்க. இது மட்டும் இல்லாம திண்ணியம் வளவன் தம்பிகள்னு அடைமொழியோட குறிப்பிடக்கூடிய இளையராஜா, பிரபாகரன், கோபால், அசோக், ராஜ்குமார், சுப்பிரமணியன், சங்கர நாராயணன், முத்து சுப்பிரமணியன், வல்லரசு, சூர்யா, சரவணன், கரண், ரவிச்சந்திரன், கெங்கேஸ்வரன் மற்றும் திருமா தம்பிகள்னு சொல்லக்கூடிய லெனின், ஏசுராஜ், ஸ்டாலின், பிரசாந்த், வினோத், ரஞ்சித், இளையராஜா, செல்வம், முருகானந்தம், மூர்த்தி, கோபி, விக்டர், ஜெயின், சதீஷ், சசி, ஸ்டீபன், ரபிகான், சக்திவேல், ஹரிஸ், சிபி. இந்த இளைஞர்கள் எல்லாமே காலையிலிருந்து சாயங்காலம் விழா முடிகிற வரையும் ஒவ்வொரு வேலைகளையும் இழுத்து போட்டு செஞ்சதை பார்க்கறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்படிப்பட்ட இளைஞர்கள் ஒவ்வொரு கிராமத்துல இருக்கிற வரையும் விடுதலை சிறுத்தை கட்சியை யாராலையுமே பக்கத்துல கூட நெருங்க முடியாது. இந்த கூட்டத்துக்கு மாங்குடியார் கா கமல், ஆ பிரீஸ்ட், சா சந்துரு ஆகியோர் முன்னிலை வகிச்சாங்க. இது மட்டும் இல்லாம மண்டல செயலர் ஆ கா தமிழ்நாதன், 17வது வார்டு உறுப்பினர் நா பிரபாகரன், பெரம்பலூர் நாடாளுமன்ற துணை செயலாளர் ஜே தங்கத்துரை மற்றும் மாநில நிர்வாகிகளான க அரசு ஆகியோர் கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம முன்னாள் மாவட்ட செயலர் ஆ சி நீலவாணன், மாவட்ட பொறுப்பாளர்களான விவேக், செண்பக தமிழன், மதன்ராஜ், விஜயகுமார், ஆ ரமேஷ், நன்னிமங்கலம் ரமேஷ், சத்தியமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு மிகச்சிறந்த உரையை ஆற்றினாங்க.
வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு முதல் கூட்டமாக பொதுக்கூட்டம் நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த திண்ணிய பொதுமக்களுக்கு எங்கள் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொடியேற்று நிகழ்வினை மிக சிறப்பாக செய்து கொடுத்த திண்ணியத்தை சார்ந்த தம்பிகள் திருமாவளவன் தம்பிகள் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு சிறுகனூரில் நடைபெறுகிறது. அதுவும் எனது சொந்த பகுதி. அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் ஒரு கிராமத்துக்கு 2 வாகனங்கள் எடுத்து வருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். குறைந்தபட்சம் நமது கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் 50,000 நபர்களை கலந்து கொள்வதாக நம்மிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போன்ற நிகழ்வினை தோழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நமது உள்ள கருத்து வேறுபாடுகளை களைந்து வெல்லும் ஜனநாயகம் வீழும் சனாதனம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அன்பு செல்வன், மாவட்ட செயலாளர், திருச்சி கிழக்கு. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட திண்ணியம் கீர்த்தி, அஜித், விஜய், பிரீஸ், தொகுதி செயலாளர் மரிய கமல், மாங்குடி கமல், திருமா எரோனி, முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் நீலவாணன், விவேக் அண்ணன் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.